ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி தம் போட்டு செய்கிறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு, வாசமும் சூப்பராக இருக்குது. தம் போட்டு செய்கிறதுல எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் ஃபுல்லாக பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான veg பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 1/2 கிலோ அரிசிக்கு எவ்வளவு எல்லாம் போடணும், எப்படி செய்யலாம் டேஸ்ட்டாக அப்படிங்கிறத பார்ப்போம். அரிசி நார்மலாக நம்ம வீட்டில் சமைப்போம் பார்த்திங்களா, அந்த அரிசி தான் நம்ம எடுத்து ஊற வச்சுருக்கோம். இந்த பாருங்க, நார்மலாக வீட்டில் சமைக்கிற பொன்னி அரிசி அதுதான் 1/2 கிலோ எடுத்து ஊற வச்சுருக்கோம். அதுக்கு வெங்காயம், பெரிய வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயமாக உள்ள சைஸில் ஒரு 4 எடுத்து ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கோம். லெமன் லாஸ்ட்டாக புழிஞ்சு விட்றதுக்காக வச்சுருக்கேன். இதில் எவ்வளோ வேணுங்கிறத பொறுத்து நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். காரத்துக்கு ஒரு 3 மிளகாய் மட்டும்தான் எடுத்து கீறி வச்சுருக்கோம். புதினா எடுத்து வச்சுருக்கோம். அதில் போடுறதுக்கு, பிரியாணியில் போடுறதுக்கு மீல் மேக்கர் நல்லா வெந்நீரில் போட்டு ஊற வச்சு வேக வச்சு எடுத்துருக்கோம். தண்ணி இன்னும் புழிஞ்சு எடுக்கணும். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம். பட்டாணியும் பட்டர் பீன்ஸும் ஊற வச்சு வச்சாச்சு. நீங்கள் உடனே ஊற வைக்கணும்னு நினச்சிங்கன்னா நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு இதை வச்சிங்க அப்படின்னா நல்லா வெந்துடும். நம்ம பிரியாணி தம் போடுறப்ப இன்னும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதையும் வச்சாச்சு, ஊற வச்சு வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் 1, உருளைக்கிழங்கு ஒரு 2 இதை அரிஞ்சு வச்சுருக்கோம். உங்களுக்கு சைஸ் எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அரிஞ்சு வச்சுக்கோங்க. தக்காளி மீடியம் சைஸாக ஒரு 4 தக்காளி நீட்ட நீட்டமாக இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கோம். இவ்வளோ தான் இப்போ இதுக்கு எடுத்து வச்சுருக்கிறது. இதில் பட்டை ஜாமான் தாளிக்கிறதுக்கு தேவையானது எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இது பாருங்கள், நெய்யும் கடலை நெய்யும் சேர்த்து ஊற்றிருக்கோம். நீங்கள் ஒன்றா எண்ணெயை தான் ஊற்றணுன்னா ஒன்றா எண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லை நெய்யாக நிறைய ஊற்றணுன்னா ஊற்றிக்கோங்க. ரெண்டும் நாங்கள் கலந்து ஊற்றிருக்கோம். அதில் தாளிக்கிறதுக்கு தேவையான பட்டை, மராட்டி முக்கு, கல்பாசி, கிராம்பு, பிரியாணி இலை, இது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வந்துடட்டும். சோம்பு ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறோம். சோம்பு போடுறப்ப அந்த வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
கால் ஸ்பூன்.
1/4 ஸ்பூனுக்கு ஜீரகம் போட்டுக்கிறோம். அதுவும் போட்டு செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், வாசமும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஒரு 3 பச்சை மிளகாய்.
பச்சை மிளகாவை எண்ணெயில் போட்டு வதக்கியாச்சு.
இதில் நல்லா அந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் போட்டு நல்லா கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அந்த வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதில் உப்பு போட்டு வதக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வெங்காயம் வதங்கும், நல்லா கலரும் மாறி வரும். இது நல்லா இப்போ வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த புதினா எடுத்து வச்சோம்ல, அதோட புதினா மல்லி எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி போட்டுட்டோம் அப்படின்னா எதையும் பசங்கள்லாம் வந்து பொறுக்கி எடுத்து வைக்க மாட்டாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நம்ம அரைச்சி போட்டுருவோம். அதே டேஸ்ட்டு தான் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு அந்த இது புதினாவோட ஃப்ளேவர் ஃபுல்லாக அதில் இறங்கி நம்மளுக்கு அந்த பொறுக்கி வைக்கிற இது இருக்காது, சத்தும் கிடைக்கும். இதோட நீங்கள் பட்டை ஜாமான் இதெல்லாத்தையும் நீங்கள் அரைக்கிறதுனாலும் அரைச்சி போடலாம். இது கரம் மசாலா தூளை நான் இதிலேயே போட்டு ஒன்றா அரைச்சிக்கிறேன். நீங்கள் கரம் மசாலா தூள் போடாமல் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் போட்டு இதில் அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம். பச்சை மிளகா நீங்கள் எண்ணெயில் வதக்கலைனாலும் இதில் போட்டு அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். 2 ஏலக்காய் போட்டுக்கிறேன். உங்களுக்கு அந்த இதுலேருந்து நம்ம எதெல்லாம் எடுத்து பசங்க போய் எடுத்து எடுத்து தனியாக பொறுக்கி வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்களோ அதில் எல்லாத்தையும் இதில் போட்டு அரைச்சி நீங்கள் போட்டுட்டிங்கன்னாலும் டேஸ்ட் அதே டேஸ்ட் இருக்கும். அரைச்சும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இதை அரைச்சிருவோம், நல்லா நைஸாக அரைச்சிருவோம். பாருங்கள், அரைச்சாச்சு நைஸாக. அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கோம். ஏன்னா இதில் அரைக்க முடியாதுன்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கோம். இதை நம்ம வதக்கிறப்ப நல்லா தண்ணி சுண்டி பேஸ்ட் ஆயிரும். இதையும் எடுத்து வச்சுக்குவோம். இந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் மற்றது செய்யும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு நாங்கள் 2 ஸ்பூன் போடுறோம். ஏன்னா இது வெங்காயத்தோடு வதங்குறப்ப அது பச்சை வாசனை எல்லாம் நல்லா போய் வதங்கிரும். இது புதினா அரைச்சதை இதில் போட்டு வதக்கிடுவோம். அப்போ தான் அந்த தண்ணி சுண்டி நம்மளுக்கு அரிசி போடுறப்ப கரெக்டாக இருக்கும். இதுவும் அதில் நல்லா வதங்கிடட்டும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி அதில் போட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், நல்லா தக்காளி அதில் மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு 2 கரண்டி தயிர், கெட்டி தயிர், நீங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கிங்க.
பச்சை மிளகா வேறு போட்டுருங்க.
கொஞ்சமாக வரமிளகாத்தூள் நாங்கள் ஒரு 1/4 ஸ்பூன் தான் போட்டிருக்கோம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. ஏன்னா நாங்கள் 3 பச்சை மிளகா போட்டதுனால 1/4 ஸ்பூன் போட்டிருக்கோம். கொஞ்சமாக கரம் மசாலா ஃபஸ்ட்டே நம்ம அரைச்சி போட்டிருக்கோம். அதனால் இதில் ஒரு 1/2 ஸ்பூன் மட்டும் வதக்கிறதுல போட்டுக்கிறோம்.
ஏன்னா அந்த மிளகாத்தூள் போடுறப்ப பிரியாணி கொஞ்சம் கலரும் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் வெறும் மிளகாத்தூள் வேணும்னா அதை நிறைய போட்டு பச்சை மிளகா கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை இதை கம்மி பண்ணிவிட்டு பச்சை மிளகா கூட போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. நல்லா சுண்டி இந்த பாருங்கள் எண்ணெய் கக்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மீல் மேக்கர் எடுத்து வச்சதை போட்டுக்குவோம்.
பட்டாணி டபுள் பீன்ஸ்,
பட்டாணி டபுள் பீன்ஸ் அதை எடுத்து போட்டுக்கலாம்.
டபுள் பீன்ஸ்.
அடுத்து வச்சுட்டு வெட்டி வச்சுருக்க என்னென்ன காய் இருக்கோ எல்லாத்தையுமே நம்ம போட்டுக்கலாம். இதில் நீங்கள் பீன்ஸு, கேரட்டு எல்லாமே போட்டுக்கலாம். எங்கள்கிட்ட இருந்த காய் மட்டும் நாங்கள் போட்டிருக்கோம். இப்போ நல்லா அதை ஒரு வதக்கு வதக்கி விட்டுடலாம். எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். நாங்கள் நார்மலாக வீட்டு அரிசிங்கிறதுனால ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர்னு தண்ணி ஊற்றுறோம். நீங்கள் சீரக சம்பா, பாசுமதி இதெல்லாம் வச்சிங்கன்னா ஊற வச்சிங்கன்னா ஒரு டம்ளருக்கு 1.5லேருந்து 2 டம்ளருக்குள்ளார ஊற்றிக்கிங்க.
கரண்டி நல்லா ஃபுல்லாக.
பாருங்கள், ஃபுல்லாக நாங்கள் எடுத்து வச்சுருக்க அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். இதில் பாருங்கள், ஒரு கால் லெமன் மட்டும், லெமன் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் கால் லெமன் மட்டும் புழிஞ்சு விட்றோம். ஏன்னா தயிர் 2 ஸ்பூன் போட்டிருக்கிறதுனால கால் லெமனு. இந்த சமயம் உப்பு ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்போ உப்பு எவ்வளோ வேணுங்கிறத கரெக்ட் செக் பண்ணிக்கிட்டு அதை மட்டும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம்.
கொதிச்சோன்னு டேஸ்ட்டு
திரும்ப பார்த்துட்டு நீங்கள் உப்பு எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப கொதி வந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம்.
பாதி நடக்கும்.
கொஞ்சோண்டு புதினா இலையை அந்த தண்ணி கொதிக்கிறதோடு போட்டோம்னா அந்த ஃப்ளேவர் நல்லா இறங்கும். போட்டு இப்போ அதை மூடி வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா தண்ணி கொதி வந்து அதுக்கப்புறம் அரிசி போடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா தண்ணி கொதி வர ஆரம்பிக்குது. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை அதில் போட்டு விட்டுடலாம். எல்லா அரிசியும் போட்டாச்சு. நல்லா கலந்து விட்டு அரிசி நல்லா கொதி வந்து வெந்து அரிசியும் சாதமுமாக அப்படியே ஒன்றா இருக்கிற மாதிரி வர்றப்ப நம்ம தம் போட்டு விட்டுடலாம். தம் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு பிரியாணி ஆகிறப்ப காட்டுறேன்.
பாருங்கள், சூப்பராக தம் போட்டு எடுத்தாச்சு. அந்த தம் போட்ட வீடியோ மட்டும் கொஞ்சம் சரியாக எடுத்தது சரியாக இல்லாமல் போயிடுச்சு. அதை உங்கள்கிட்ட காட்ட முடியல. இப்போ தம் போட்டு முடித்து இறக்கணுன்னு பாருங்கள், சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.